ഫൽഗുണ കൃഷ്ണ
ഫൽഗുണ
ഒന്നും നിനക്കൊല്ലേ മനക്കാമ്പിൽ
ഒന്നും നിനക്കൊല്ലേ മനക്കാമ്പിൽ
അനർഗള ഭുജ വീര
അനർഗള ഭുജ
അനർഗള ഭുജ നിനക്കുന്നവർക്കും നിന്നെ മുന്നം അധിക്ഷേപിച്ചത് ഒന്നും നിനക്കൊല്ലേ കൃഷ്ണ.
ഒന്നും നിനക്കൊല്ലേ കൃഷ്ണ.
അധിക്ഷേപിച്ചതിനൊന്നും നിനക്കൊല്ലേ കൃഷ്ണ. അധിക്ഷേപി.
திருமாமலையில் செடியாய் வழிகளில் திருக்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவானின் கோயிலின் வாசலிலே அடியவரும் வானவரும் அரபியரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்தும் பவளவாய் காண்பேனே, கோனேரி வாழும் குருகாய் கிடப்பேனே, செம்பகமாய் நிற்கும் தவமுலியன் ஆவேனே, படியாய் கிடந்தும் பவளவாய் காண்பேனே. ஆழ்வார் வந்து திருப்பதியில் ஒரு படியாவது கிடக்கணும்னு அவன்கிட்ட பாடுறார். ராமாயணத்தில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவர் குலசேகர ஆழ்வார். தன்னுடைய அரண்மனையில் டெய்லி ராமாயணம் படிக்க சொல்லி கேட்டுருப்பார். ராமாயணம் படிக்கும்போது ராவணன் கூட ராமன் தனியாக யுத்தம் கொண்டாருன்னு சொல்லிட்டு தன்னுடைய படைகளெல்லாம் கூட்டிட்டு ஓடுவாராம் டெய்லி. அந்த அளவுக்கு அபிமானம் உள்ளவர். என்ன இவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாளை சேவிக்கிறதுக்கு போனோம் இங்கேருந்து கேரளாவிலேருந்துன்னு சொல்லி இந்த குலசேகரபுரத்துலேருந்து டெய்லி கிளம்புவாராம். மந்திரிகள்லாம் ராஜா பதவி விட்டு போகிறாரே, இவரை போகலாம் தடுக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி 4 வைஷ்ணவாவை கூட்டின்னு வந்து எதிர நிற்க வைப்பாராம். அவளை கூட்டின்னு வந்து உபசாரம் பண்ணிட்டு அன்னைக்கு போக முடியாமல் போயிடுவான். இந்த மாதிரி டெய்லி வந்து 4-5 வைஷ்ணவாவை வர வச்சு குலசேகர ஆழ்வாரை இங்கேயே இருக்கணும்னு பார்த்துருந்தாராம். அதில் வந்து உள்ள நிறைய வைஷ்ணவரான உடனே உள்ள இருக்கிற மந்திரிகளுக்கெல்லாம் பொறாம வந்துட்டான். இவர் வந்து ஒரு பிராமணர்லாம் வெளியே தட்டணும்னு சொல்லிட்டு நகையெல்லாம் காணோம், அவள் தான் திருடினான், கோயிலில் இருக்கிற நகையெல்லாம் காணோம், அவள் தான் திருடினான்னு சொன்ன உடனே அந்த மாதிரிலாம் பிராமணால் திருட மாட்டா அப்படின்னு பெருமாள் ராமருடைய சத்தியத்து மேலே சொல்கிறேன், நீங்கள் குடம் நிறையா பாம்பு விடுங்க, அதில் கை விடுறேன் நான், அது எனக்கு கடிச்சதுன்னா அவள் திருடினான்னு இருக்கட்டும், கடிக்கலைன்னா நான் வந்து அவளுக்கு வந்து அந்த மாதிரி உடனே குடப்பாம்பில் கையிட்டோன் வாழியே அப்படின்றதே ஆழ்வாருடைய ஸ்தலம். என்ன அதுக்கு மாத்திரம் ஆழ்வார் வந்து எல்லாம் எழுதிட்டார். 96 வயசுல ஞாபகம் வந்துட்டார். ஐயோ கிருஷ்ணர் செய்தி எதுவும் பாடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் 143 பாட்டு முகுந்த மாலை எழுதுறார். என்ன எதிர்க்க இருக்கிற கிருஷ்ணர் கோயில் தான் எதிர ஓடுறது. டெய்லி அவர் வந்து சேவிச்சிருந்த இடம். இந்த கிருஷ்ணர் கோயில் நகையெல்லாம் காணும்னு சொல்லி எல்லாரும் வந்து இது பண்ணி பிராமணாலெல்லாம் கெடுக்கிறதுக்கு போகிறார். அந்த மாதிரி ஆழ்வாருக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. ஆழ்வாருக்கு கிழிக்காரன் ட்ரெஸ்லேருந்து வந்து இந்த இடத்தை தேடி இங்கே ஆழ்வாரை இழக்கணும்.
அவரோட ஆன்மீகம் ஏன் இப்போ
அதனால இதுதான் வந்து ஆழ்வார் பெருமை. ஏன்னா எல்லாம் உங்களுக்கு 13 திவ்யதேச சேவிக்கிறது பெருசு இல்லை, ஆழ்வாரை சேவிச்சாதான் எல்லாருக்கும் பெருமை இருக்கிறது. ஆழ்வார் இல்லைன்னா இன்னைக்கு ஆச்சாரியன் இல்லைன்னா பெருமாள் இல்லை. அதனால பெருமாளை வந்து கற்றுக் கொடுக்கறதே ஆச்சாரியன் ஆழ்வார் தான் நம்மளுக்கு. அவ பாட்ட பாசுரங்கள் தான் நம்மளுக்கு வந்து இது பண்ணியிருக்கு. அதனால இந்த குலசேகரபுரம் இந்த மலையாள சேவிக்கிறது பெருசு இல்லை, ஆழ்வாரை சேவிச்சாதான் பூர்த்தி ஆகும்.
Shoo.